இன்னைக்கு முக்கியமான மூன்று சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திமுக அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்களை அண்ணாமலை அவர்கள் லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. சாராய வித்தவெல்லாம் கல்வி அமைச்சரா ஏவா வேலு இருக்கார் இல்லையா, அவரு தான் திமுகவுடைய ஏடிஎம்மா. அருணாச்சலேஸ்வரர் பாதத்திலிருந்து நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு சவாலை விட்டிருக்காரு. அதெல்லாம் என்ன ஏதுங்கிறத விலாவாரியா பார்க்க போறோம். அடுத்ததாக கேரளால பாஜக நிர்வாகி ஒருத்தரை தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பை சேர்ந்தவர்களும் எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்தவர்களும் கொடூரமான முறையில கொலை செஞ்சிருந்தானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொலை செஞ்சிருந்தானுங்க. அவனுங்களுக்கு இப்பதான் தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த விவகாரம் பற்றி விலாவாரியா பார்க்க போறோம். கடைசியாக திமுகவுடைய இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் சென்னை உயர்நீதிமன்றம் காட்டமான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. காட்டமான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த முக்கியமான மூன்று விவகாரங்களை பற்றியும் விலாவாரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜனவரி முப்பது காந்தி அவர்களுடைய நினைவு நாள். அவருடைய நினைவு நாளை போற்றும் வகை இல்ல அவருடைய நினைவு நாளை நினைவு கூறும் வகையில நாம ஒரு அஞ்சு செகண்ட் மௌன அஞ்சலி செலுத்தலாம். ஓகே, அஞ்சு செகண்ட் ஆயிடுச்சு. எப்போல்லாம் காந்தி அவர்களுடைய நினைவு நாள் வருதோ அப்போல்லாம் சோசியல் மீடியால ஒரு வீடியோ பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கும். சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடியோ தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா உங்களை நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் நம்ம சேனல்ல ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே ஐம்பது வயசு அறுபது வயசு மேல இருக்கிறவங்க தான். உண்மையாலேயே கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு மேல இருக்கிறவங்க தான் இந்த சேனல்ல ஃபாலோ பண்றாங்க. அவங்கள நிறைய பேர் சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்காக நான் அந்த ஒரு வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்துருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் இந்த வீடியோவை இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க.
बाबू बाबू देश बाबू।
நானும் இந்த வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். எப்பெல்லாம் காந்தி அவர்களுடைய நினைவு நாள் வருதோ அப்பெல்லாம் இந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும். இந்த முறையும் இந்த வீடியோ ட்ரெண்டிங்ல போயிட்டு தான் இருந்தது. எதனால இவங்க இது மாதிரி கிரிஞ்சா பண்றாங்கன்னு தெரியல, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. உண்மையிலே எனக்கு புரியல. இது மாதிரிலாம் பண்றதுனால என்ன ஆக போகுது, இது மாதிரிலாம் இவங்க பண்றதுனால மக்கள் இதை பார்த்து அவங்க என்ன நினைக்க போறாங்க, அதுவும் எனக்கு சுத்தமா புரியல. சரி, நாம நம்மளுடைய கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை போயிட்டு இருக்கு இல்லையா, அது இப்போ ரீசெண்டா திருவண்ணாமலையில நடந்தது.
அங்க நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மக்களிடத்துல பேசின ஒரு சில விஷயங்கள் இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கு. அதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் மக்களிடத்துல பேசும்பொழுது சாராயம் வித்தவெல்லாம் கல்வி தந்தைன்னு சொல்லிக்கிறாங்க, தமிழகத்துல எஜுகேஷன் சிஸ்டம் சுத்தமா சரியே இல்லை. ஏவா வேலு இருக்கார் இல்லையா, திமுக அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள், அவரு திமுகவுடைய ஏடிஎம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா மத்திய அரசனுடைய நவோதயா பள்ளி இருக்கு இல்லையா, அந்த பள்ளி பற்றின ஒரு சில முக்கியமான குறிப்புகளையும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த இடத்துல பேசியிருப்பாரு. அவர் பேசின முக்கியமான ஒரு போர்ஷன் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துருங்க.
ஜீவாவேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் திருவண்ணாமலை நடத்துறார். ஸ்கூலுக்கு ஏதாவது டொனேஷன்லாம் வாங்குறாரானே? எவ்வளோ வாங்குறாரு? ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸா? நம்ம மாவட்ட தலைவர் சொல்றாரு, அண்ணே அந்த ஸ்கூல்ல ஒன்றரை லட்ச ரூபா கட்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கணும். ஐயா, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா, வர்றவன் போறவன்லாம் கல்வி தந்தை, சாராயம் காய்ச்சினவன்லாம் கல்வி தந்தை, வர்றவன் போறவன்லாம் எப்படி எப்படியோ பணத்தை கொள்ளையடிச்சவன் ஒரு ஸ்கூலை ஆரம்பிச்சோடனே அவனுக்கு கல்வி தந்தைன்னு ஒரு பட்டத்தை போட்டுக்கிறான். ஏதோ ஒரு தனியார் கல்லூரிக்கு பணத்தை கொடுத்து ஒரு டாக்டரேட் வாங்கிக்கிறான். அப்புறம் நாலு பேர்த்த கோஷம் போட வச்சு கல்வி செம்மல் அவனே அவன் டைட்டில் கொடுத்துக்கிட்டு பத்து ஆண்டுகள்ல உருமாறி அந்த சாராயம் காய்ச்சினவன் கல்வி தந்தையா மாறிடுறான். அதுல ஏவாவேலன்னு ஒரு உதாரணம். அவர் ஆரம்பிச்சது வேற தொழில், அரசியலுக்கு வந்து ஏடிஎம் தொழிலா பண்றாரு. ஆனா இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆரம்பிச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு சீட் வைக்குது. நான் சொல்றேங்க ஐயா, அண்ணே ஏவாவேலன், உங்களுக்கு எல்லாம் உண்மையான மான ரோஷம் இருந்தா மத்திய அரசனுடைய மத்திய அரசனுடைய நவோதயா பள்ளிகள் தமிழகத்திற்குள்ள அனுமதி கொடுக்கிறோன்னு சொல்லுங்க. நூறு பள்ளிகளை ஒரு வாரத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம். ஒரு வாரம் போட்டி வச்சுக்கோங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கொட்டுவாங்க, நவோதயா பள்ளியும் போட்டி வச்சுக்கிறோம். உங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல் நவோதயா பள்ளிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேன். நான் அருணாச்சலேஸ்வரனுடைய அருணாச்சலேஸ்வரனுடைய பாதத்திலே நின்று கொண்டு இந்த சத்திய வாக்க சொல்றேன். பாதத்திலே நின்று கொண்டு சொல்லுங்க. நீங்க ஒரு தனியார் பள்ளி வச்சு பெரிய ஆட்களுக்கு மட்டும் கல்வி கிடைக்கணும், ஏழை மக்களுக்கு கல்வி கிடைக்க கூடாதுன்னு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நடத்துறீங்க. சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வாங்குறீங்க. மோடி அவர்கள் நவோதயா பள்ளி தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஐயா, உலக தரம் வாய்ந்த பள்ளி, ஒரு ரூபா கட்டணம் இல்லை, யூனிஃபார்ம்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாம் மத்திய அரசு. உங்க குழந்தை என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணும், ஐஐடி நீட் எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டு வந்துடும். நான் சவால் வர்றேங்க ஐயா, சவால் வர்றேன். நாளைக்கு காலையில இவங்க எல்லாம் சொல்லட்டும், இந்த அந்த கல்வி தந்தைகள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறவங்க காலையில சொல்லட்டும், நூறு பள்ளி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரும். மாவட்டத்திற்கு மூன்று பள்ளி அல்லது ரெண்டு பள்ளி, எழுபத்தெட்டு பள்ளி வச்சுக்கலாங்க ஐயா. கொண்டு வருவோம். ஒரு வருஷம் கழிச்சு நவோதயா பள்ளி குழந்தைகளுக்கும் இன்டர்நேஷனல் பள்ளி குழந்தைகளுக்கும் கற்றல் திறன் தேர்வு வைப்போம்.
அதுல உன்னோட இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளி ஜெயிச்சுட்டா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேங்க ஐயா. அந்த அன்னைக்கு அரசியல் என்னுடைய கடைசி நாளாக இருக்கும். இந்த சவாலுக்கு இவங்க வர
இதுல அண்ணாமலை அவர்கள் பேசினதுல நான் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இதுல அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்துல சொல்லியிருப்பாரு, கல்வி தந்தை, கல்வி செம்மல், இதை மாதிரியான பட்ட பெயர்கள்லாம் அவங்களே வாங்கிக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு தனியார் கல்லூரிகள்ல காசு கொடுத்துட்டு டாக்டரேட் பட்டத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க, அதுக்கப்புறமா இது மாதிரியான பட்டங்களை அவங்களே வச்சுக்கிறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா? இது எல்லாமே இந்த சினாரியோ எல்லாத்தையுமே நாம நம்முடைய தமிழ் படங்கள்ல பார்த்திருப்போம். கண்டிப்பா இந்த எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல வந்த திரைப்படங்கள்லாம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, இந்த அரசியல் சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய திரைப்படங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். முக்கியமா சங்கர் அவர்களுடைய இந்த ஜென்டில்மேன் ஒரு படம் ஒண்ணு இருக்கு, உங்களை உங்களை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா இதை மாதிரி சீன்ஸ்லாம் எல்லாமே வரும். அதாவது அந்த காலகட்டத்துல வந்த திரைப்படங்கள்ல அப்போதைய அந்த அரசியல் சூழ்நிலை எப்படி இருந்ததோ அதை பிரதிபலிக்கிற விதமா தான் தமிழ் திரைப்படங்கள் இருந்தது. நீங்க அந்த டைம்ல பார்த்த திரைப்படங்கள் உங்களுக்கு எத்தனை திரைப்படங்கள் ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் அதுல வந்து அந்த பொலிட்டிக்கல் சீன்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே அது எல்லாமே தமிழகத்துல நடந்ததுதான். அது எல்லாமே தமிழகத்துல நடந்ததுதான். அப்போ இருந்த அரசியல் தலைவர்கள் என்னென்னலாம் பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே அந்த காலகட்டத்துல திரைப்படங்கள்ல போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த டெலிவிஷன், அப்புறம் இந்த இன்டர்நெட் இதெல்லாம் பெருசானதுக்கு அப்புறமா யாரும் அதை பற்றின விஷயங்கள் யாரும் பெருசா பேசுறதே கிடையாது. இப்போ வரக்கூடிய தமிழ் படங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, முழுக்க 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 ஹிந்துக்களுக்கு எதிராக இருக்கு, மத்திய அரசுக்கு எதிராக இருக்கு, பாஜகவிற்கு எதிராக இருக்கு, ஆர்எஸ்எஸ் அப்புறம் அந்த சித்தாந்தம் ஹிந்துத்துவ சித்தாந்தம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி தான் இருக்கே தவிர இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் இவங்க சொல்றாங்களா, எடுத்து சொல்றாங்களான்னா ஒன்றும் கிடையாது. அப்படிதான் இப்போ இங்க இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியோடைய நிலைமையே இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த நவோதயா பள்ளிகள். இந்த நவோதயா பள்ளிகள் குறித்தான விஷயம் இருக்கு இல்லையா, இது பல வருஷமா இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களால தொடர்ந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்தியால எல்லா மாநிலங்களிலுமே இந்த நவோதயா பள்ளிகள் இருக்கு, தமிழகத்தை தவிர. தமிழகத்துல மட்டும் இந்த நவோதயா பள்ளிகள் இல்லவே இல்லை. உண்மையாலே தமிழகத்துல மட்டும்தான் இந்த நவோதயா பள்ளிகள் இல்லவே இல்லை. மற்ற எல்லா மாநிலங்களிலுமே இந்த நவோதயா பள்ளிகள் இருக்கு. இந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீ. அது உங்களுக்கு படிப்பும் ஃப்ரீ, ட்ரெஸ்ஸு ஃப்ரீ, உங்களுக்கு சாப்பாடும் ஃப்ரீ, எஜுகேஷன் சொல்லிட்டு எல்லாமே டாப் கிளாஸ்ல இருக்கும். இன்டர்நேஷ்னல் தரத்துல இந்த நவோதயா பள்ளிகள்ல இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கும். ஆனா தமிழகத்துல இந்த பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இதுக்கான பர்மிஷனை அந்த காலகட்டத்துல இருந்த அரசியல்வாதிகள் யாரும் தரவே இல்லை. அதனாலேயே தமிழகத்துல இந்த பள்ளிகள் வரவே இல்லை. இந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, அது டாப் கிளாஸ்ல இருக்கும். உண்மையிலே இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலா இருக்கு பாருங்க, இதற்கு டஃப் ஃபைட் கொடுக்கிற வகையில தான் அந்த நவோதயா பள்ளிகள் இருக்கும். அங்க படிக்கக்கூடிய பசங்கள் எல்லாருமே ஏழை பசங்க தான், ரொம்ப ரொம்ப ஏழை பசங்க. அது கிராமத்துலதான் அந்த பள்ளிகள் எல்லாமே இருக்கும். ஆனா ஏன் தமிழகத்துல அவங்க பர்மிஷன் தரல அப்படின்னு தான் தெரியல. தெரியலன்னா சொல்ல முடியாது. அந்த பொலிட்டிக்கல் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலை அவர்கள் இப்போ சொல்லும் பொழுதே கூட நமக்கு புரிஞ்சிருக்கும் இதுக்கு பின்னாடி எந்த அளவு அரசியல் இருக்கு, கல்வியை வச்சு இங்க எந்த மாதிரியான பாலிடிக்ஸ் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். திமுகவும் சரி அதிமுகவும் சரி இவங்க தமிழகத்துல ஆட்சியில இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இந்த நவோதயா பள்ளிகள் வரத்துக்கு சான்ஸே கிடையாது. பாஜக ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் இந்த நவோதயா பள்ளிகள் தமிழகத்துக்கு வரும். எப்போ நவோதயா பள்ளிகள் தமிழகத்துக்கு வருதோ அப்போ கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் கண்டிப்பா அவங்க எக்ஸ்ட்ராவா ஒரு லாங்குவேஜ் கத்துப்பாங்க. கண்டிப்பா அவங்களுடைய நாலேஜ் ஆனது பெருகும். அவங்க இன்டர்நேஷனல் தரத்துல இருக்கக்கூடிய கல்விகளை அவங்க பயில்வாங்க. அவங்களால ரொம்ப ரொம்ப ஈஸியாவே இந்த ஐஐடி, நீட் இது மாதிரியான விஷயங்களை ஈஸியா அவங்களால வெற்றி பெற முடியும். இங்க நீங்க பார்த்திருப்பீங்க, அரசு பள்ளிகளில் படிச்ச மாணவர்கள் நீட்ல எந்த விதமான கோச்சிங் கிளாஸ்க்கும் போகாம வெறும் யூடியூபை பார்த்து படிச்ச பசங்க பாஸ் ஆனதை நம்ம பார்த்திருப்போம். அப்போ நவோதயா பள்ளிகள் தமிழகத்துக்கு வந்ததுன்னா இங்களுடைய மாணவர்கள் எப்படி படிப்பாங்க, அவங்களுடைய நாலேஜ் எந்த அளவு பெருகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே செமையா இருக்கும். பட் அதெல்லாம் நடக்கணும்னா தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைச்சா மட்டும்தான் முடியும். திமுக அதிமுக இந்த இரு திராவிட கட்சிகள் இங்க ஆட்சி பண்ற வரைக்கும் அந்த பள்ளிகள் இங்க வரத்துக்கு சான்ஸே கிடையாது. அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கேரளால பாஜக நிர்வாகி ஒருத்தரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அமைப்பை சேர்ந்த ஒரு சில பேரும் அதுக்கப்புறமா எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்த ஒரு சில பேரும் அந்த பாஜக நிர்வாகி வீட்டுக்குள்ள புகுந்து அவரை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகுது. இப்பதான் அந்த மனித உருவில் இருக்கக்கூடிய மிருகங்களை தண்டிச்சிருக்காங்க. இப்பதான் அந்த அப்பாவி ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். எந்த விதமான தப்பும் செய்யாத அந்த அப்பாவி பாஜக நிர்வாகிய அவ்வளோ கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்காங்க. அவங்க எப்படி கொலையை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் கண்டிப்பா பண்ணவே முடியாது. அவ்வளோ கொடூரமா பண்ணியிருப்பானுங்க. அந்த கொலையே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடூரமானது. அந்த கொடூரத்தை விட கொடூரம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த கொலை நடந்தது அவங்க அம்மா கண் முன்னாடி, அவருடைய பொண்டாட்டி கண் முன்னாடி, அவங்க குடும்பத்தினர் கண் முன்னாடி தான் அந்த கொலையா நடந்திருக்கு. இவ்வளோ நாள் இந்த வழக்கினுடைய விசாரணைகள் நடந்தது. இப்பதான் அந்த நாய்களுக்கு மரண தண்டனையை நீதிமன்றம் கொடுத்திருக்கு. நீங்க ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போடுற இந்த விஷயத்தை அதை பாருங்க. கேரளாவில் பதினைந்து பேருக்கு மரண தண்டனை. கேரளா மாநிலம் ஆலப்புழாவை சேர்ந்த பாஜக பிரமுகர் ரஞ்சித் ஸ்ரீனிவாஸ் கொலை வழக்கில் பதினைந்து பேருக்கு மரண தண்டனை. தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பினர் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த பதினைந்து பேர் குற்றவாளிகள் என அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மனைவி மற்றும் தாயின் கண் முன்னே அடித்து கொல்லப்பட்டார் ரஞ்சித் ஸ்ரீனிவாஸ். அடிச்சு கொண்டிருக்காங்க. காலு தனியா வேணாம், நான் அதை பத்திலாம் சொல்ல விரும்பல. இது மாதிரி கொடூரமான முறையில இறந்தது யாருன்னு தெரியும், இறந்தவர் என்ன பேக்ரவுண்ட் உடையவர்ன்றது எல்லாருக்குமே தெரியும், அவர் எந்த அமைப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி கொலை பண்ணவனுங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், அவனுங்க எந்த அமைப்பிற்கு பின்னாடி இருக்கானுங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அவனுங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த செய்தியை சன் நியூஸ் எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தயவுசெய்து நீங்களும் பாருங்க. சன் நியூஸ் வெளியிட்டு இந்த ஒரு நியூஸ்க்கான தயவுசெய்து பாருங்களேன். கொலை வழக்கில் பதினைந்து பேருக்கு மரண தண்டனை. கேரளா பாஜக ஓபிசி பிரிவு மாநில செயலாளர் ரஞ்சித் ஸ்ரீனிவாஸ் கொலை வழக்கில் நவாஸ் ஷமீர் நசீர் உள்பட பதினைந்து பேருக்கு மரண தண்டனை விதித்து மாவேலிக்கரை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு. ஆலப்புழாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பத்தொன்பதில் வீடு புகுந்து தாயார், மனைவி, மகள் கண் முன்னே ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இவனுங்க எந்த அமைப்பை சேர்ந்தவங்க, இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்பு என்ன, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத சன் நியூஸ் சொல்லவே இல்லை. பாத்தீங்களா அண்ணே குணானே, அவனுங்க எந்த அமைப்பை சேர்ந்தவனுங்க, அந்த கொடூரர்களுடைய பெயர்கள் என்னென்ன, பதினைந்து நபர்களுடைய பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்லவே இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்க அவங்களுடைய பெயரு, அவங்க என்ன அமைப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்லனா என்ன, நான் சொல்றேன் மக்களே, நான் சொல்றேன். நீங்க சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. அந்த கன்விக்டட் யார் யாருன்னா நைசீம், அஸ்மல், அனூப், முகமது அஸ்லாம், சலாம் பொன்னத், அப்துல் கலாம், அப்துல் கலாம், சஃபாருதீன், மன்ஷூத், ஜசீப் ராஜா, நவாஸ், ஷமீர், நசீர், ஜாகிர் ஹுசேன், ஷாஜி பூவத்துங்கல் அண்ட் ஷமாஸ் அஷ்ரஃப். இவனுங்களாம் தான் அந்த பதினைந்து பேரு. இவனுங்களுக்கு தான் இப்போ மரண தண்டனை கொடுத்துருக்காங்க, தூக்கு தண்டனை நினைக்கிறேன். சாணக்கியால் அப்படிதான் பார்த்த மாதிரி ஞாபகம். இவனுங்களுக்கு இப்பதான் தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. நூறு பொய் செய்திகளை விட ஒரே ஒரு பாதி உண்மை சொல்லக்கூடிய செய்தி இந்த சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இவனுங்களுடைய பெயரு, இவனுங்க எந்த அமைப்பை சேர்ந்தவனுங்க, இவனுங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்றதை சொல்றதுல பெருசா என்ன குறைஞ்சிட போகுதுன்னு எனக்கு தெரியல. கேரளால இது மாதிரியான கொலைகள் பாத்தீங்கன்னா புதுசு கிடையாது. ஏகப்பட்ட ஆர்எஸ்எஸ் காரங்க, ஏகப்பட்ட பாஜக காரங்க அவங்களுடைய உயிரை கொடுத்து வேலை பார்த்திருக்காங்க. சும்மா கூகுள்ல போயிட்டு இதை மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்களேன், எவ்வளவு கேசஸ் வருதுன்னு. ஒரு ஒரு வழக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் என்னென்ன, அவனுங்க எப்படிலாம் கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. தெய்வத்தின் சொந்த நாடானு கேரளான்னு எல்லாருமே சொல்லுவாங்க. பட் அங்க என்னவோ சாத்தான்களுடைய ராஜாங்கம் தான் நடக்குது போல. அதனாலதான் இதை மாதிரியான சம்பவங்கள், கொடூரமான சம்பவங்கள்லாம் அங்க அடிக்கடி நடக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் விடிவு காலம் பிறக்கும். இப்பதான் ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். கடைசியா பார்க்க போறது திமுகவுடைய அமைச்சர் இலாக்கா இலாக்கா அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றினதுதான். கஜினி முகமதுவே பீட் பண்ற மாதிரி ஜாமீன் மேல ஜாமீனா இவங்க போட்டுட்டே இருந்தாங்க. பட் எல்லா மனுவுமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப ரீசெண்டா கூட ஒரு ஜாமீன் மனுவை போட்டிருந்தாங்க, அதையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கு அந்த மனுவை ஒத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முறை நீதிமன்றம் தமிழக அரசிடம் சில காட்டமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. காட்டமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு போடுற அந்த விஷயத்தை அதை பாருங்களேன். இருநூத்தி முப்பது நாட்களாக சிறையில் இருப்பவர் அமைச்சராக தொடரலாமா? செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவுக்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். விசாரணையின் போது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் உள்ள ஒருவர் இன்னும் அமைச்சர் பதவியில் நீடிப்பதன் மூலம் என்ன கருத்தை சமூகத்துக்கு சொல்கிறீர்கள்? கடைநிலை அரசு ஊழியர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தாலே சஸ்பெண்ட் செய்யப்படுகிறாரே, ஒரு நீதிபதிக்கு குற்ற வழக்கில் தொடர்பிருந்தால் அவர் நீதிபதியாக தொடர முடியுமா என தமிழ்நாடு அரசு தரப்பிடம் கேள்வி எழுப்பினார். ஃபர்ஸ்ட் நானு தமிழக அரசிடம் இதை மாதிரியான கேள்விகள், காட்டப்பட்ட கேள்விகள் எழுப்பியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். அது உண்மை கிடையாது. தமிழ்நாடு அரசு தரப்பிடம் இதை மாதிரியான கேள்விகளை மாண்புமிகு நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எழுப்பியிருக்காரு. இருநூத்தி முப்பது நாட்களாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில இருக்காரு. கிட்டத்தட்ட எட்டு மாசம் எட்டு மாசமா அவர் சிறையில இருக்காரு. வாட்ச் பில்லுல ஆரம்பிச்சது இப்ப எங்க வந்து நின்னு இருக்கு பாருங்க. இதுல மாண்புமிகு நீதிபதி அவர்கள் கேட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப லாஜிக்கா இருந்தது. ரெண்டு நாளைக்கு மேல கடைநிலை அரசு ஊழியர் ஒருத்தர் சிறையில இருந்தாருன்னா அவரை நாம சஸ்பெண்ட் பண்றோம். அதே மாதிரி ஒரு குற்ற வழக்குல நீதிபதி சம்பந்தப்பட்டிருந்தாருன்னா அவரு நீதிபதியை கண்டினியூ பண்ண முடியுமா? அப்படி இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது நாட்களாக சிறையில ஒரு அமைச்சர் இருக்காரு. ஆனாலும் நீங்க ஏன் அவரை அமைச்சராவே கண்டினியூ பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் தமிழ்நாடு அரசு தரப்பிடம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் கேட்கிறாரு. இதற்கான பதில தமிழக அரசு சொல்லுமா, எப்போ சொல்லுவாங்க, எதை மாதிரியான பதில சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தெரியல. நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்பொழுது எனக்கு மாரிதாஸ் அண்ணா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்ன விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. மாரிதாஸ் அண்ணா என்ன சொன்னாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த விஷயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.